இவ்வளவு நாள் உங்களுடன் ஸ்டாலின் சரி இவ்வளவு நாள் அவர் யாரோட இருந்தார் பிஜேபி ஒண்ணு இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் திமுகவை பதவியில் அமைத்தனது ஐயா ஸ்டாலினா மோடியா ஓரணியில் திரல்வோம் ஓரணியில் எப்ப திரள்விய தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க என் தாத்தனுக்கு நான் மரியாதையிலிருந்த கதை போட்டு நான் முதலமைச்சர் உங்களுடன் இவ்வளவு நாள் உங்களுடன் ஸ்டாலின் சரி இவ்வளவு நாள் அவர் யாரோட இருந்தார் இந்த கேள்விக்கு பதில் ஆற்றது உங்ககிட்ட இருக்கா கேள்வி எழுப்பின தம்பிட்டு இருக்கா நீங்களே பாக்குறீங்க இந்த சாலையில் வரும்போது பார்த்திருப்பீங்க வீடு தேடி அரசு என்று ஒரு பாறை உந்து தமிழ்நாடு அரசு முத்திரையே போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது எது போகுது வீடு தேடி அரசு இவள் நாள் அரசு யாரை தேடி போச்சு ஓரணியில் திரள்வோம் எதுக்கு கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பழிக்க அதுக்கு தானே வேற எதுக்கு கூடி குடிக்க வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் எப்ப திரள்விய தேர்தல் ஆறு மாசம் இருக்கும் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க மொழிகாக்கன்னு போட்டுருக்கீங்க சரி திராவிட பேரொழி எப்படி எழுதிருக்குன்னு பாருங்க திராவிட பே திராவிட பேரொழி அது படிங்கள அங்கே ஒற்றெழுத்து இல்ல ஏன் இப்படில்ல

இலவச திருமணத்திற்கு ஏங்கி நிக்க வச்சு பிச்சைக்கார கூட்டமா மாத்தி நிறுத்திட்டு மண்காக்க மொழிகாக்க மானங்காக்க எப்ப வரீ எப்ப வரீ வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை பிரச்சனையே அறுபது ஆண்டுகளா நீங்க தான் உங்க அப்பா இப்ப நீங்க அடுத்து இப்ப உங்க மகன் நீங்க தான் பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்குத்தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும் இல்லைன்னா அது மலராது சும்மா இவங்க காலங்காலமா இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று பாருங்க நீ பிஜேபி வந்துடும் பிஜேபின்னு ஒண்ணு இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கும் திமுகங்கிற கட்சி அழிஞ்சு இருபது வருஷம் ஆயிருக்கும் யாராவது மறுக்க சொல்லுங்க திமுகவை பதவியில் அமைத்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனச்சான் இருக்கிற நெஞ்சை வச்சு சொல்லு திமுக கட்சி உழைச்சி வந்துருச்சா பாரதிய ஜனதா வெள்ள வச்சிருக்கா பாரதிய ஜனதா வந்துரும் பாரதிய ஜனதா வந்துரும் குடுகுடுப்பக்கார மாதிரி ஊரு விட அடிச்சு கத்துனது ஏரியா இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துறா பதினஞ்சாவது மூணாவது முறையே வந்துட்ட இப்பவும் பிஜேபி வளரவிடக் கூடாது பிஜேபி பேசுகிற பெருமக்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்குடி பிடித்தது ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் இனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு பிறகு ஸ்வீட் இனிமையா மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்கு மாதிரியே அமுல் ஆக்கம் ஆயிருச்சு எப்படி அமைதியாயிருச்சு எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க நீங்க எல்லாம் சொல்லுங்க எங்கது மூன்று முறை நிதி ஆய்வுக்கு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு வர மாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் இடி ரைடு வந்தோம் ஓடி வாரேன் மோடினு போனது யாரு அங்க போய் கைய பிடிச்சுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்ல எதிர்த்து நின்று போரிட்டு நின்னீங்களா இப்படி ஒரு கேடு கட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர எவன் செய்வான் எவன் செய்வான் இந்த நாட்டுல என் தாத்தனுக்கு நான் மரியாதை செய் கதவை போட்டு நான் யோகிக்கப்பேன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு யாரா அந்த மேலிடம் எவன்டா அந்த மேலிடம் ஏன்னா மேலிடம் காமராஜருக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்மந்திருக்கு கதவு சொன்ன மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்மந்திருக்கு நீ அந்த கதவு வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு யாரு இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்தாங்கின்றாரு தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சரே தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சரே இமானுவேல் சேரணுக்கா தேவேந்திர ரெண்டு தலைவர் அனுப்புறது அழகுமுத்து போன் நம்ம பார்த்தோன்னுக்கா ரெண்டு போனார்கள் ரெண்டு பேர் அனுப்புறது தாத்தா காமராஜ் இருக்கா எவனாவது ரெண்டு பேர் இருந்தா நாடாரில் இருந்தானா அனுப்புறது ஆனா அவங்க அப்பையின் சமாதிக்கும் மொத்த பேரையும் கூட்டிகிட்டு போறது இதாண்டா திராவிடம் இதான் திராவிடம் இந்த மண்ணின் தலைவர்களை எங்க முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதளி விட்டுட்டு எங்க தாத்தா காகிதம் இல்லத்தா அங்க ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்களை தலைவர்களை அனுப்புறது ஆனா இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்கள எல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது ரொம்ப நாளா இருக்குது ஆறு மாசம் தானே ஆடி பாத்துருவோம் ஆடி பாத்துருவோம் யாரு ஆட்டம் சிறப்பா இருக்குன்னு ஒரு தடவை பாத்துருவோம் தாத்தா அவன் புகழை போட்டுற நாள்ல இருந்து சில பிறந்த நாள்ல இருந்து பாப்போம் உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்பினாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல பாத்துருவோம்